வணக்கம் நேயர்களே, எல்லாருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா இருங்க. கார்டனில் சின்னதாக ஒரு டெரஸில் சின்னதாக ஒரு கார்டன் வைங்க, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. இதை வாங்கிட்டு வந்தேன். இந்த செடியெல்லாம் இந்த செடியெல்லாம் வாங்கினேன். சரி உங்களுக்கு அனுப்பிடலாம். இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், ஏதோ வயலட் கலரில் ரோஸ் ஒன்று செடி பார்த்தோமா, அது வாங்கிட்டு வந்தேன். வயலட் கலரில் நான் பார்த்ததே இல்லை ரோஸ் செடி, அது கொஞ்சம் பார்த்தேன். இங்கே பாருங்கள், அதில் எங்கள் மாடியில் கொஞ்சம் தரையில் போட்டால் கூட மாடியில் கொஞ்சம் வெள்ளை கரிசலாங்கண்ணி போடலான்னு வெள்ளை கரிசலாங்கண்ணி நட்டு வச்சுருக்கேன். இப்போ மழை பெய்யுது இல்லைங்களா. துளசி எப்பயுமே துளசிக்கு சாயங்காலமாக தண்ணி ஊற்றுவேன், காலையிலையும் சாயங்காலமும். இது பாருங்கள், சுகர் செடி, இன்சுலின் செடி சொல்லுவாங்கள்ல அது. அது உள்ளாரையே கொஞ்சம் மிளகா கன்று நட்டு வச்சுருக்கேன். நாற்று எடுத்து தனித்தனியாக நடணும் அதை. இது பாருங்கள், மிளகா விதையை போட்டேன். மாடியில் மிளகா மல்லி காய வச்சோமா, அதில் கொஞ்சம் கீழே கொட்டிடுச்சு. அதை எடுத்து இது பாருங்கள், மல்லி எப்படி வந்திருக்கு பாருங்கள். கொத்தமல்லி நல்லா தேய்ச்சி போட்டோமா, தேய்ச்சி போட்டோன்னே கொத்தமல்லி நல்லா வந்துருச்சு. கொத்தமல்லி எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொத்தமல்லி செடின்னா எனக்கு ரொம்ப இஷ்டம். அது என்னமோ நான் போட்டோன்னே வந்துட்டது எனக்கு அளவில்லாத சந்தோஷம் இந்த கொத்தமல்லியை பார்த்த உடனே. பாருங்கள், இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் அனுப்பலாமேங்கிறதுக்காக இன்றைக்கி ப்ளசண்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த வெண்மை நிற ரோஜா, எல்லாரும் அமைதியும் சமாதானமாகவும் இருப்போம். அது பாருங்கள், இந்த மஞ்சள், வெற்றிக்கு அடையாளமான மஞ்சள். போனேன் நர்சரிக்கு, அப்படியே கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். இதான் எங்கள் வீடு, மாடி தோட்டம் இது சின்னதாக. பாருங்கள், இந்த பக்கம்லாம் தென்னை மரங்கள் எல்லாம், ஒரு அஞ்சு தென்னை மரங்கள், அஞ்சு மாமரங்கள் இருக்குது எங்கள் வீட்டில். இதெல்லாம் எங்கள் வீடு தான். வில்வ மரம் இருக்குது பாருங்கள், ஒரு கோயில் இருக்குது. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா ஒரு ஒரு நாள் போடுறேன் போடுறேன் உங்களுக்கு ஒரு ஒரு நாள் வீடியோ போட்டு விட்றேன் பாருங்கள். அழகாக இருக்குல்ல இது.